இந்த தோட்டத்தில் வந்து ஆல்ரெடி முப்பத்தி நாலு போர் போட்டாங்க. இப்போ வந்து முப்பத்தி ஐந்தாவது போர் போடுறதுக்கு வந்து நம்மள நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் Tiruchengode Deepak பேசுகிறேங்க. நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் Tiruchengode வட்டம் Tiruchengode மலைக்கு பின்புறமாக, அதாவது Tiruchengode அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு தெம்பரமாக வந்து பார்த்திங்கன்னா மலை ஒட்டுன மாதிரியே தான் பக்கத்துலேயே தான் ஒரு விவசாய நிலத்தில் வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். அதாவது இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு போர் போட்டாங்க. சரிங்களா? இந்த இடத்த நம்ம செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து எத்தனை மட்டை வருது, எத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும், எத்தனை அடி ட்ரில் பண்ணணும், எத்தனை எத்தனை அடியில் தண்ணி வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணுறேன். அதில் அந்த லிங்க்கில் உள்ளே போய் வேணால் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரதே போர்வெல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வண்டியை வச்சு ட்ரில் பண்ண ஆரம்பித்தாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டமில் எதுவுமே கிடைக்கல. நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பது நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்துருக்கு. அப்படி ஃபஸ்ட் லேயர் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. ஒரு அரைஞ்சி தண்ணியாட்ட தான் இருக்கும். அப்படியே புகை அடைக்கி அரைஞ்சி ஒரு முக்காலஞ்சி அந்த ரேஞ்சு தான் இருக்கும். அப்படியே புகை அடக்கி ஓடிச்சு. லைட்டாக ஈரமண் வந்து புகை அடக்கி ஓடிச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ராடு ஃபுல்லாக இப்போ இருபது அடி இறங்குனா இருபது ராடு ஈரமண்ணாக வரல. ஒரு பத்து டு ஒரு பன்னெண்டு அடி அந்த அந்த கேப் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஈரமண் வருது. அதுக்கப்புறம் அப்படியே புகையாத்தான் போகுதுன்னு வச்சுங்களேன். அப்படியே லைட்டாக ஈரம் புகை அந்த மாதிரி கலந்து கலந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து மட்டுமே எதுவும் உடையல, ஒரே மொட்டை பாறையாக தான் ஓடிட்டுருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் தொள்ளாயிரத்தி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா தான் அடுத்த லேயரே நமக்கு கிடைக்கிது. அது வரைக்கும் இடைப்பட்ட கேப்பில் எந்த ஒரு மட்டமே வரல, ஒரே மொட்டைப்பாறையாக தான் போகுது. மறுபடியும் தொள்ளாயிரத்தி எழுபதில் போய் ஒரு கேப் விழுந்துச்சு. அந்த கேப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி எடுத்தால் வரும். அதுவும் பெரிய கேப் விழுவல, ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி எடுத்தால் அந்த கேப்லேயே வந்துச்சு. அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்த ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுபது அடி ஓட்டி பார்த்தாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை இன்ச்சு அந்தளவுக்கு தான் நமக்கு இந்த இடத்த ஈல்டு கிடச்சிச்சு. கீழே வந்து நம்ம சொன்ன ஒரு ரெண்டு மட்டும் வந்து நமக்கு கட் ஆகலை. அது நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக அடிக்கணக்கு வந்திருந்தால் கரெக்டாக கட்டாக இருக்கணும். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டு அவங்களுக்கு ஆயிரம் அடி அப்படிங்கும்போது சொன்னோம். ஆனால் இது வந்து ம மலையொட்டி ஓரளவுக்கு கீழே தான் இருக்கிறனால ஒரு சில மலை பக்கத்தில் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக கேப்பும் உழுவுது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக விழுகாமல் ஒரே மொட்டைப்பாறையாகவும் ஒரு சில இடத்துல இந்த மாதிரி போகுது. அதனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூற்றி நானூற்றம்பது ஒரு ஒரு கேப் விழுந்துங்களா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் தொள்ளாயிரத்தி எழுபது தான். அதுக்கு இடைப்பட்ட இதில் டிஸ்டன்ஸில் எந்த ஒரு கேப்புமே விழுகலை, ஒரே மொட்டைப்பாறையாக தான் போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் விழுகுது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தண்ணியாட்டாக தான் நமக்கு இந்த இடத்த நம்ம ஈல்டு கிடச்சிதுன்னு வச்சுங்களேன். அவங்க முப்பத்தைந்தாவது போர் ட்ரில் பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் ம பெருசாக மனசுக்கு திருப்தி இல்லை.
அந்தளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதாவது கம்ப்ரஸர் போட்டு தண்ணி எடுக்கலாம் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நமக்கு தண்ணி கிடச்சிது. அதாவது கடைசியாக ஆயிரத்தி அறுபது அடி ஓட்டிட்டு அவர் வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா பட்டையில் விட்டு வேலை செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் கீழே இன்னொரு முந்நூறு அடி ஓட்டி பார்த்துடலாம், அதாவது ஆயிரத்தி முந்நூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணி பார்த்துடலாம், இன்னொரு இரநூத்தி நாற்பது அடி இதுலேயே ஓட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வண்டி வந்து பார்த்திங்கன்னா பட்டையில் விட்டு சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ரில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே மட்டை எத்தனை அடியில் வருது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ முப்பத்தஞ்சாவதாக போர் நம்ம இந்த இடத்த அமைச்சு கொடுத்தாலும் ஒன்றும் பெருசாக நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுக்க முடியல. ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்து கொடுத்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சு அதுக்குள்ளே தான் வரும்னு வச்சுக்கங்களேன். பெரிய அளவு இந்த இடத்த நம்ம தண்ணியை எடுத்து கொடுக்க முடியல. சரிங்களா? நாமளும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக செக் பண்ணி சர்வே பண்ணி தான் பாயிண்ட் அமைச்சு கொடுக்குறோம். அப்படி அமைச்சு கொடுக்கும்போதும் ஒரு சில பாயிண்டில் இந்த மாதிரி ஏதோ ஒரு தவறுதல், ஏதாவது பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது நடந்துடுது. அதனால இந்த இடத்துல நமக்கு ஈல்டு கம்மியாக போச்சு. சரிங்களா? அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது கரெக்டாக வரல, டிலே தான் வந்திருக்கு. அதாவது அடுக்கடுக்க கீழே போய் தான் வந்திருக்கு. அதாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி நாலு மட்டம் கட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம சொன்ன அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கலாம். ரெண்டு மட்டம் கட்டாகாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு அடி ஓட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா ஃபைனலாக இருக்குது. அதை ஓட்டிட்டு என்ன ஏதுங்கிற உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கொண்டு கொண்டு நோட்டீஸ் வரும். சரிங்களா? அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவல் கூட அமையலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.